வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மக்களை சந்திக்கலன்ற விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது அவருடைய அரசியல் பயணத்துல. இப்போ வந்து மக்களை சந்திக்கிறாரு, சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு, சனிக்கிழமை சனிக்கிழமை வராருன்ற விமர்சனம் எல்லாம் முன்வைக்கப்படுது. அவருடைய அரசியல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம சுற்றுப்பயணத்தின் போது நீங்க விஜய் அவர்கள் கூட பயணிக்கிறீங்க. சோ அங்க நேரடியாக நீங்க மக்கள்கிட்ட என்ன மாதிரியான எழுச்சியை பாக்குறீங்க? அது எழுச்சின்னு எடுத்துக்கணுமா இல்ல அரசியல் படுத்தப்படாத கூட்டம்னு விமர்சனம் வர்ற மாதிரி எடுத்துக்கணுமா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, சனிக்கிழமை சனிக்கிழமை சந்திக்கிறாருன்னா அவரு அவருடைய தொண்டர்களை சந்திக்கிறாரு. அதுல நீங்க என்ன ஒரு கோட்பாடை விதிக்கிறீங்க எதிர்கட்சிகள்னு கேட்குறேன். இந்த கிழமைகள்ல தான் சந்திக்கணுன்றது ஏதாவது கட்டாயம் இருக்கா? இல்லை ஆளக்கூடியவர்களும் ஆண்டவர்களும் சொல்லக்கூடிய கோட்பாட்டின் அடிப்படையில தான் வரக்கூடிய அரசியல் கட்சிகள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இப்படிதான் பரப்புரை மேற்கொள்ளணும், மக்களை சந்திக்கணும்னு ஏதாவது விதிகள் இருக்கா? எழுதப்படாத சட்டங்கள் ஏதாவது இருக்கா? இல்லை அண்ணல் அம்பேத்கர் எழுதிய வகுத்த சாசன சட்டத்துல அந்த மாதிரி இருக்கா? நாங்கள் வந்து சீனியர் சிட்டிசன், அதனால எங்களுக்கு முதலிடம் ரயில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க நாங்கள் சீனியர் சிட்டிசன், நாங்கள் தான் சீனியர் அரசியல்வாதிகள், அதனால எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் அரசியல் பண்ணணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கீங்களா? இதுதான் ஜனநாயக உரிமை. நீங்க ஜனநாயக உரிமையை பேசுறீங்க, இது புரிஞ்சிக்கவே முடியலையே. அவருடைய தொண்டர்களையும் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்த பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. எல்லாருமே உங்களை மாதிரி கோடி கோடியா கொள்ளையடிச்சவன் இல்லையே, சாமானியனை தானே இறக்கி விட்டுருக்கிறாரு. மன்னர்களை எதிர்ப்பதற்கு சாமானியர் வீட்டு பிள்ளைகளை தானே களத்துல இறக்கி விடுறேன்னு சொல்றாரு. 234 தொகுதிகளிலும் இந்த முகம்தான் விஜய் தான் வேட்பாளர்னு சொல்றாரு. அதுக்கு உங்க வீட்டு மகன்களை தான், உங்க வீட்டு பிள்ளைகளை தான் களத்துல இறக்க போறேன்னு சொல்றாரு. அந்த களம் தமிழக மக்களுக்கானதுன்னு சொல்றாரு. ஏற்கனவே சொல்லலையா இந்த மாதிரி யாருமே? அன்னைக்கு கடந்த காலங்கள்ல இப்போ போன வாரத்துல செங்கோட்டையன் அவர்களுடைய பேட்டி கேட்டிருப்பீங்க. எனக்கு நான் எப்படி ஜெயிக்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்துல போய் சொல்லு, எம்ஜிஆர்னு சொல்லு, நீ ஜெயிப்பேன்னு சொல்லி அமைச்சிருக்கிறார். அது அன்றைய நிலைப்பாடு. இன்றைக்கு ஒட்டுமொத்த அரசியல் களமும் தலைவர் தளபதி அவர்களை மையப்படுத்தியும் அதை சுற்றி தான் ஒட்டுமொத்த அரசியலும் இருக்கு. பிஜேபி கதறுது, அதிமுக கதறுது, திமுக கதறுது, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகள் கதறுது. அது போக அண்ணன் மாடுகளுக்கும் மரங்களுக்கும் மாநாடு நடத்தக்கூடியவர் அவரும் கதறாரு.
சரி சார், இப்போ இந்த மாதிரியான அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்ககிட்ட வந்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வின்னே சொல்லலாம். இப்போ திருச்சி மாநாட்டின் போது, திருச்சி சுற்றுப்பயணத்தின் போது அந்த இடத்துல வந்து ஒரு செய்தியாளரை வந்து நடத்தின விதம் அப்படின்றது பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டுச்சு. அதுக்கு உங்களுடைய கருத்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அது ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, திரும்பவும் சொல்றேன், அதாவது ஒரு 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 கருத்துக்களை வந்து முழுமையா கேட்கணும், முன்னும் பின்னும் கேட்கணும், புரியுதுங்களா? நடுவுல மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி தான் காணாம போகும். அதாவது அந்த செய்தியாளர் எழுப்பின கேள்விக்கான பதிலை தான் நான் கொடுத்திருந்தேன். ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர், என்டிடிவியினுடைய ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் அங்க நின்று அங்க வந்து இருக்கக்கூடிய செய்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நான் என்ன சொன்னேன், சீனியர் ரிப்போர்ட்டர்னு செய்தியை தொடர்பாளர்களாக இருக்கக்கூடிய என்னை போன்றவர்களுக்கும் சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும், புரியுதுங்களா? இல்ல உங்களை போன்ற நெறியாளர்களுக்கு தெரியும். அப்போ என்டிடியினுடைய சீனியர் ரிப்போர்ட்டர்னு சொல்லி அங்க களத்துல இருக்கிறவர்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? அதுவும் இல்லாம நீங்க வந்து அவன் கொண்டாடுறான், அவனுடைய தலைவர் வராருன்றதை கொண்டாடுறான். உங்களை மாதிரி ஊராட்சி மன்ற தலைவரா இருந்துகிட்டு 14 ஆண்டுகள் செயின் பறிப்புல ஈடுபடல. மக்களுக்கு வர திட்டத்தை 505 திட்டத்துல 99% திட்டத்தை கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி பணத்தை கடன் வாங்கிட்டு இன்னைக்கு 256 திட்டங்களை மக்களுக்கு பண்ண முடியாதுன்னு போலியும் பொய்யும் புரட்டும் சொல்லல. கிட்னியும் கல்லீரலையும் மண்ணீரலையும் எடுத்து விற்கல அவன். அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் இந்த மாற்றம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சமூகத்துல உள்ள ஒரு பையன். அவன் தலைவர் வராருன்றதை கொண்டாடிக்கிட்டு இருக்கான், அவன் ரசிக்கிறான்.
அவர் போய் அவர்கிட்ட வந்து அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அவரு லைவ் வந்து பஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு, அவர் அங்க பேசிட்டே போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் அவரை இமிடேட் பண்ற மாதிரி பண்றது, இது வந்து இது எந்த மாதிரியான செயல்?
அவன் வந்து அவனுக்கு இல்ல கண்டிக்கக்கூடிய செயலே இல்லையா, அவனுக்கு நிகரா நினைக்கக்கூடியவது அந்த துண்டை வந்து அவருக்கு போடுறான்.
அப்போ அது வந்து கண்டிக்கணும் இல்லையா? அந்த இடத்துல
அது ஏத்துக்கிறது
போட்டு கழுத்தை இழுத்து அதை நீங்க பாத்தீங்களா இல்லையா? அதெல்லாம் சரியா தவறா சார்?
இல்ல. இல்ல நான் இப்பவும் சொல்றேன்,
இப்ப கண்டிக்கணும்னா கண்டிக்கணும்னு சொல்றதுல என்ன தவறாயிர போகுது?
அததான் சொல்றேம்மா. ஒரு செய்தியாளர்களை தவறான முறையில இப்ப கடந்த காலங்கள்ல ஒரு அரங்கத்துல நடந்த கூட்டத்துல ஒரு பாதுகாவலர் ஒரு இருட்டான ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறாரு. செய்தியாளர்கள் அங்க அனுமதி இல்லைன்னு சொல்லும்போது ஒருத்தர் உள்ள வரத்துக்கு முற்படுறாரு, அவர் கையை வச்சு தள்ளுறாரு, புரியுதுங்களா? அவர் செய்தியாளர்னு வரக்கூடிய கூட்டத்தை தள்ளுறாரு. அதுல ஒரு செய்தியாளர் மேல கைப்பட்டுடுது. அதுக்கு தார்மீகமா மன்னிப்பு கேட்டது தமிழக வெற்றி கழகம்.
சரி, அப்ப இதுக்கு என்ன செய்ய போறீங்க?
நானுமே மன்னிப்பு தான் கேட்டேன். இல்ல, அதாவது அது உங்களை காயப்படுத்திருந்தால் புண்படுத்திருந்தால் மனதார வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாகவுமே நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, புரியுதுங்களா? நாம ஒருபோதும் பத்திரிகையாளர்களை இங்க இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணா தான் கருதுறோம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னெடுக்க ஒரு தூணா தான் தரோம். அப்ப இப்ப இப்படிப்பட்ட ஒரு மக்களுடைய சந்திப்பை இன்னைக்கு பிரதிபலிக்கக்கூடிய இடத்துல எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல பல மீடியாக்களுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சில பேர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டாலும் அவர்களும் ஒளிபரப்பு பண்றாங்க.
சரி, இப்ப இந்த மாதிரியான செயல்களை கட்டுப்படுத்தணுமா கட்டுப்படுத்த வேணாமா சார்?
இப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் தொண்டர்களோ உறுப்பினர்களோ இந்த வேலையெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்போ அது யாரு?
வரக்கூடிய மக்கள் தான், மக்கள் அவன் கொண்டாட.
சரி, அந்த மக்கள் அவர் யாருக்காக வராங்க?
இப்பவும் சொல்றேன்,
விஜய் அவர்களுக்காக வராங்க. அப்போ அது விஜய் அவர்களுக்கான மக்கள், விஜய் அவர்களுக்கான கூட்டம்.
சரி, ஆமா,
அந்த கூட்டத்துல வந்து இந்த மாதிரி செயல்படுறத மரத்து மேல ஏறுறதோ கம்பு மேல ஏறுறதோ கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமா இல்லையா?
அதாவது நீங்க பழைய கதையை எடுத்து இப்ப பேசிட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல நான் சொல்றேன் கேட்டுக்கங்க.
இல்ல, பழைய கதையோ புது கதையோ இது கேள்வி அதுதானே சார்.
நான் என்ன கேக்குறேன், ஒரு 2 மணி நேரம் ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணுங்க. உங்க சேனல்ல ப்ரமோ போடுங்க, நான் வரேன். முழு ஆதாரத்தோட நான் எடுத்துக்கிட்டுலாம் வர மாட்டேன். உங்க முன்னாடி உட்காந்து எல்லா ஆதாரத்தையும் நெட்ல எடுத்து தரேன்.
என்ன ஆதாரம் இதை பத்தி?
திமுக தரப்புல பேசும்போது எங்கேயும் டவர் மேல ஏறலையா, ஸ்பீக்கர் பாக்ஸ் மேல ஏறலையா, மரத்து மேல ஏறலையா அப்படின்றது எல்லாத்தையுமே நான் காட்டுறேன்.
ஆதாரத்தோட நீங்க சொன்னா பிரச்சனை இல்ல சார். இப்ப நீங்க வந்து அதுதான் சார்.
இல்ல இப்ப நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் ஆதாரம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லலையே, உங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து அப்பவே நான் எடுத்து தரேன்னு தான் சொல்றேன்.
இப்ப நீங்க வந்து அதான்
இது வந்து ஒரு கட்சியினுடைய தலைவரையோ ஒருத்தரை பாக்குறதுக்கு மரத்து மேல அங்க இடம் இல்ல, சரியான இடத்த கொடுங்க. ஏன் இடத்த நெருக்கடிக்குள்ளாக்குறது? உங்களுடைய உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? உங்களுடைய உளவுத்துறை ஃபெயிலியர்ன்றதை ஒத்துக்கிறீங்களா?
ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை ஊக்குவிக்கிறதே விஜய் அவர்கள் தான்றதான கருத்து சார்.
இல்ல, நான் என் கேள்விக்கு பதில் இல்லையே அது.
இப்ப நீங்க திமுகவை சொல்றீங்க சார், அப்ப திமுகவோட தலைவர் இப்போ இத ஊக்குவிக்கிறது இந்த தாவேக
இல்ல, திமுக யாரு ஆட்சியில இருக்கிறாங்க? அண்ணா திமுக சொல்லட்டா? இல்ல, இதுக்கு முழு பொறுப்பு எடப்பாடியாருன்னு சொல்லவா?
எதுக்கானங்க?
இப்ப இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு இடம் தரல, அது காரணம் எடப்பாடி தான் சொல்லவா? அப்ப சந்தோஷப்படுவீங்களா?
அப்படி இல்ல சார். இப்ப நீங்க வந்து இடத்த பத்தி எல்லாம் பேசுறீங்க சார். இப்ப அந்த இங்க வரக்கூடிய
இப்பவும் சொல்றேன், பாதுகாப்பான இடத்த கொடுங்க, பாதுகாப்பான இடத்த கொடுங்க.
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே இடம் தான் தராங்க, ஒரே
எல்லா அரசு எல்லா உங்களுக்கு அவ்வளவு கூட்டம் இல்ல, எல்லாத்துக்கும் அதே இடம் தான் தரோம்னா சொல்ல முடியாது.
ஓ
அதுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்க முடியும்.
சரி சார், இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதை ஊக்குவிக்கிறதே அந்த தொண்டர்களையோ அல்ல அந்த இருக்க அங்க கூடக்கூடிய மக்களை ஊக்குவிக்கிறதே விஜய் அவர்கள் தான். அங்க இருந்துட்டு ஹார்ட் காட்டுறது இல்லைன்னா வந்து அவருடைய தொண்டர்களை வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுனாலதான் அவங்க வந்து உத்வேகம் அடைகிறாங்க. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றது இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது அவனும் அந்த மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்ஷன் தானே கொடுப்பான். துண்டு எடுத்து வீசுறது, இவர் இந்த மாதிரி செய்யறாங்க, அவர் அவங்களுக்கு அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் அந்த மாதிரி வருது அப்படின்னு தானே இதை எடுத்துக்க முடியும்.
இல்ல, நல்லா புரிஞ்சு. அவர் ஹார்ட்டின் காட்டுறதும், ஒரு மாலை எடுத்து ஒரு பிள்ளையினுடைய கழுத்துல போடுறதும், அங்க இருந்து வரக்கூடிய பொக்கையை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறதும்,
மாலை எடுத்து போடுறத நான் சொல்லல, அதெல்லாம் அன்பின் வெளிப்பாடுதான் சார். இப்ப அந்த இடத்துல நீங்க சொல்றது விஷயங்கள்
இத பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஒரு உத்வேகம் வந்துருச்சு இதுலன்னு கேக்குறேன். அவர் பண்ணக்கூடிய செயலுக்கு அண்ணன் ரிப்ளை கொடுக்குறாரு, அதை அவன் ரசிக்கிறான். இதுல என்ன இதெல்லாம் பண்ணிட்டு போனை போட்டு
லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றது அதெல்லாம் அப்போ
ஏங்க, ஒரு வாகனத்துல தொடர்ச்சியா 16 மணி நேரம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் 10 நிமிஷம் எதுக்கு வேணா உள்ள போயிருக்கலாம். அதெல்லாம் நீங்க ஏன் லைட் அப்ப லைட்டை போட்டுட்டு ஆளே இல்லாத மாதிரி இப்போ பாருங்க, வழியில எந்த ப்ரோக்ராமுமே கிடையாது. போகக்கூடிய 4 இடங்கள்ல தான் ப்ரோக்ராம், புரியுதுங்களா? போகக்கூடிய வழியிலையும் அவர் நின்று எல்லாத்தையுமே காட்டிட்டு இருக்காரு. உங்களுடைய சட்டங்களை எல்லாம் நீங்க எப்பேற்பட்ட சட்டங்கள் போட்டிருக்கீங்கன்றதெல்லாம் தாண்டி, புரியுதுங்களா? கையை காட்டக்கூடாது, உட்கார்ந்து இருக்க கூடாது, பஸ்ஸுக்கு அந்த பஸ்ல சீட்ல உட்காரக்கூடாது, இந்த இடத்துல இருந்து தான் வந்து உட்காரணும். இதெல்லாம் ஜனநாயகத்தினுடைய தூணா? ஜனநாயக ரீதியில பண்ணக்கூடிய விஷயங்களா? இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் நெறியாளரா உங்களுடைய கருத்து என்ன, பதில் என்ன சொல்லுங்க. கடந்த இது திமுக இப்போ இது இவர் ஸ்டாலினுக்கு பண்ண ஏத்துப்பாரா?
இப்ப அவரே சுய விமர்சனம் எல்லாம் வைக்கிறாரே சார்.
யாரு?
3 நிமிஷம் தான் நான் பேசுவேன், எனக்கு போய் 5 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படின்ற மாதிரி சுய விமர்சனம் பண்ணிக்கிறாருன்னு அதை எடுத்துக்கலாமா?
அது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்துக்கிறீங்கன்றதுக்காகலாம் இங்க ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல 20 நிமிஷம் கொடுத்திருந்தாங்க, ஆனா விஜய் அவர்கள் பேசுறது 10 நிமிஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா வெளியில வந்து சொல்லும் பொழுது எக்ஸ்ட்ராவா வந்து நேரத்தை வந்து குறுக்கி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லா தலைவர்களுக்கும். இப்ப எடப்பாடியும் சுற்றுப்பயணம் போறாரு, எடப்பாடி அவர்கள் போறக்கூடிய இடங்கள்லயும் இதே மாதிரியான நிபந்தனைகள் கொடுக்க தானே படுது.
நீங்க 1 மணி நேரம் காட்டு கத்தா கத்துனாலும் 2026 உங்களுக்கு வாக்குகள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். சட்டியில இருந்தாலும் ஆப்பையில வரும்.
யார சொல்றீங்க? திமுகவை சொல்றீங்க?
திமுக அண்ணா திமுக 2 பேருக்கும் தான், பாஜக எல்லாத்துக்கும் தான், சீமான் உள்பட அத்தனை பேருக்கும் தான் சொல்றேன், புரியுதுங்களா? நீங்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் போட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க. 14 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிட்டாரான்னு கேட்கிறேன். உலகளாவிய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, மக்களை அரசியல் மயமாக்கி வச்சிருக்கிறீங்க. என்ன பண்ணிட்டீங்க? பேசிக்கிட்டு இருக்கும்போது பொது மேடையில இறங்கி வந்து ஒருத்தனை அடிச்சது அதாவது பாத்தீங்கன்னா நான் இப்படி சாப்பிடுவேன், 1000 இது போடுவேன்றதெல்லாம் நான் சொல்லலை, அவர் தான் சொன்னாரு. அதாவது மிகப்பெரிய ஒரு அந்த விளையாட்டை சார்ந்த ஒரு வீரன் இருப்பான்ல, அவன் கூட அதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. ஆனா இவர் எல்லாம் பண்ணுவார். அதே மாதிரி 6 வயசுலயே 4வது படிக்கும் போது கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினோன்னா இவர் அடிப்பார். இது எல்லாம் உலகத்துல மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் இருப்பான்ல, அவனுக்கு இருக்கக்கூடிய அத்தனையுமே இவருக்கு இருக்கும்.
இப்ப சீமான் அவர்கள் பொய் சொல்றாரு, நிறைய மக்களை வந்து ஏமாத்தக்கூடிய விஷயங்களை சொல்றாருன்னு சொல்றீங்க, கரெக்டா? அப்போ அதுதானே சொல்ல வரீங்க?
அதையே நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அது கண்டுபிடிக்கல, அதான் சொல்றீங்க.
இல்ல அதைக்கே நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல சார், அப்போ விஜய் அவர்களும் இப்ப வைக்கக்கூடிய கருத்துக்கள்லாம்
பெரியார் இந்த பக்கம் என் தாத்தன் அவனுடைய அரசியல் பேரன் நான் தான் EVKS Elangovan இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னவன் பெரியாரை எப்படியெல்லாம் விமர்சிச்சாருன்றதை நீங்க பாக்கலையா? அறிஞர் அண்ணாவுக்கு புகழாரம் சூட்டிட்டு அவரை எப்படி விமர்சிச்சாருன்றதை பாக்கலையா? எம்ஜிஆர் அவர்களை எப்படியெல்லாம் கொண்டாடிட்டு அங்க பேசினாருன்னு பாக்கலையா? பிஜேபியை எப்படியெல்லாம் வாரி இது பண்ணிட்டு யாரடா சங்கின்னு கேட்கிற செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு அதே அதுக்கு முன்னாடியே சங்கிகளுக்கு போய் வாக்குகள் சேகரிக்கலையா இவரு? காங்கிரசுக்கு வாக்குகள் சேகரிக்கலையா?
சார் அவருடைய கருத்துக்கள் முரணா இருக்கு.
உங்களுடைய கொள்கை எதிரியா இருந்தீங்க.
சரி, இப்போ அவரு
இன்னைக்கு ஸ்டாலின் என்னுடைய அண்ணன் சொல்லலையா? ஸ்டாலினை என்ன மாதிரி ஒரு பொது மேடையில ஒரு திட்டினாரு, தன்னுடைய முதல்வர்னு கூட பார்க்காம.
சரி சார், இப்போ சீமான் அவர்கள் இந்த மாதிரி பொய்களை வந்து முன் வைக்கிறாரு.
நிலை இல்லாத மனுஷன், புரியுதுங்களா? பொய்யும் புழுகும் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரமா இருக்குது. அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டான். திரள் நிதி திரட்டும் போது ஒரு முகம், ஆனா தொண்டர்களை அடிக்கும் போது வேற முகம். என்ன உங்ககிட்ட இருந்தவன் பூரா பையில இப்ப போயிட்டான். தெரிஞ்சிருச்சு, இனிமே இவன் நம்ம வாழ்க்கையை முடிக்காம விட மாட்டான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். எல்லா பாவம், எல்லாருமே சாதாரணமானவங்க. நீ ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன்னு நினைச்சாங்க, ஆனா நீ எந்த விதமான மாற்றத்தையும் நீங்க கொண்டு வரல.
சரி, இப்போ இவர் பொய்கள் எல்லாம் சொல்றாரு, மக்களை வந்து ஏமாத்துறாருன்னு சொன்னீங்கன்னா, இப்போ விஜய் அவர்களும் வந்து ஃபேக்ட்ஸை வந்து சொல்ல மாட்டாரு, மக்கள் கிட்ட போய் சொல்றப்போ பொய்யான கருத்துக்களை வைக்கிறாருன்னு சொல்லி இப்ப நிறைய விமர்சனம் வருது. அதையும் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா?
நான் தான் சொல்றேனே, அவர் மீது இருங்க இருங்க, குற்றச்சாட்டுகள் வைக்க முடியாது.
அலையாத்தி காடுகளை வந்து
என்ன உங்க குற்றச்சாட்டுகளை வைக்க முடியாது, விமர்சனங்கள் தான் வைக்க முடியும்.
இது குற்றச்சாட்டு தானே சார்?
விமர்சனங்கள் அவர் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இல்ல.
விமர்சனத்துக்கு யாரும் அப்பாற்பட்டவர்கள் கிடையாது இல்லையா?
அவர் மீது நான் தான் சொல்றேனே, அது எங்களை செதுக்கக்கூடிய உளி, எங்களை அழகுபடுத்தக்கூடிய கண்ணாடி.
அப்போ ஒத்துக்கிறீங்களா அவர் சொன்னது வந்து தவறான கருத்துக்களை முன் வச்சாரு?
விமர்சனங்களை வரணும். அவர் சொன்ன தவறுன்னு நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு கவுண்டர் தரேன், அதுக்கப்புறம் தவறுன்னு சொல்லுங்க.
அதான் சார், கடற்சார் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இல்ல அப்படின்னு நாகப்பட்டினத்துல சொல்லியிருந்தாரு.
சொல்லறா?
அப்புறம் அலையாத்தி காடுகள்,
ஸ்டாப் பண்ண, இருங்க வரேன். கடல்சார் பல்கலைக்கழகங்கள் நீங்க இப்ப இங்க இந்த கடல் மீன் சார்ந்த மாவட்டமா இருக்கு. அப்ப நீங்க இந்த மாதிரி இருக்கும்போது இதுல ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வரணும்ன்றார். அது marine engineering அவர் சொன்னதுதான், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நீங்க கொண்டு வரலாம்ல அப்படின்னு சொன்னது, புரியுதுங்களா?
marine engineering colleges.
ஆனால் திமுகவுக்கு என்னன்னா மடைமாற்றம் வேலைதான். இந்த கல்லூரி அங்க இருக்கு.
அவங்க சரியா புரிஞ்சுக்காம இதை வந்து சொல்லிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அவன் தற்கூரியா இருந்தா எப்படி புரியும்?
ஓ,
ஒட்டுமொத்தமும் தற்குறி கூட்டமா கூட்டத்தெல்லாம் நீங்க விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பக்கம் வச்சுக்கிட்டு நேத்து வந்த தங்கச்சி வைஷ்ணவி எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வீடியோ போறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட திமுகவினுடைய வரலாற்று பதிவா இருக்கும். அண்ணா பெரியார்ல தொடங்கி அண்ணால தொடங்கி கலைஞர்ல தொடங்கி ஸ்டாலின்ல தொடங்கி இன்னைக்கு இன்ப நிதி வரைக்கும் வந்து நிக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. இன்ப நிதியும் முதலமைச்சரா பாத்துட்டேன்னா என்னுடைய ஆயுசு முடிஞ்சா போதும்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. அப்ப எப்பேற்பட்ட இடத்துல வந்து சிக்கியிருக்கோம் பாருங்க. டேய் இவன் யாரா இவன், டேய் இவ்வளவு நேரம் எனக்கு தெரியாதடா இவன் பைத்தியமாடான்னு வடிவேலு கேட்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு கதை.
அதே மாதிரி நிபந்தனைகள் பத்தியும் சொல்லியிருந்தாரு சார். மத்தியில இருந்து யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா உங்களால கட் பண்ண முடியுமா, கரண்ட்டை கட் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிபந்தனைகள் எல்லாம் போட முடியுமா அப்படின்னு சொல்லி போட்டுதான் பாருங்களேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ஏற்கனவே பிரதமர் அவர்கள் வரும் பொழுது அவருக்கு 20 நிபந்தனைகள் வந்து விதிக்கப்பட்டிருந்தது. சோ அப்போ விதிக்கப்பட்ட ஒரு நிபந்தனைகள்னு இருக்கும் பொழுது நீங்க ஏன் வந்து இல்லாத மாதிரி அதை ஏன் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறீங்கன்ற கேள்வி வைக்கிறாங்களே.
ஸ்வேதா ரொம்ப அழகா பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்கு நான் பல நேர்காணல் கொடுத்துருக்கேன். என்ன பகிரங்கமா பேசுங்க, அவர் என்ன சொன்னாரோ அதை சொல்லுங்க.
அதுதான் சொன்னாரு சார்.
மோடியும் RSS குறிப்பிட்டார், அதை நீங்க குறிப்பிட தயாரா இருக்கீங்களா?
மோடி அவர்கள் வந்த போதுதானே சார் நிபந்தனைகள் கொடுத்திருந்தாரு.
RSS சொல்றாருல, அதையும் சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க. நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். 20 நிபந்தனைகள் போட்டீங்களே, எந்த நிபந்தனைகளும் நான் சொல்றது இல்ல நான் சொல்ல ஒண்ணு ஒண்ணா வரேன், உங்களுக்கு கவுண்டர் தரேன்.
அப்ப மோடி அவர்கள் சொன்னது தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா? RSS வந்து
மோடிக்கு 20 நிபந்தனைகள் போட்டீங்களே, எந்த நிபந்தனையும் மீறலையா? கரெக்டா நடந்துக்கிட்டாங்களா கோடிட்ட மாதிரி? எத்தனை கேஸ் போட்டீங்க?
நீங்க நிபந்தனைகளே போடலன்னு தான் சொன்னீங்க. அவர் மீறினாரு மீறல அதை பத்தி
கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, எங்க மேல வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. மாலை போட்டதுக்கு இப்போ நம்ம என்ன திருவாரூர்ல ஒரு பையன் தம்பி வந்து மாலை போடுறாரு. அங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த
கிரேன் மூலமாக.
கிரைன் மூலமா மாலை போடுறாரு. இதுக்கு கிரைன் ஓனர் மேல இன்னும் 4 பேர் மேல மாலை போட்டவர் மேல வழக்குகள் போடுங்க. இதெல்லாம் அரசியல் வழக்கு. இந்த மாதிரி 1000 வழக்குகளை சந்திக்கிறதுக்கு என்னுடைய தம்பி தங்கைகள் தயாராகிட்டாங்க. தளபதி இன்னைக்கு அதுக்குதான் எல்லாத்தையுமே அரசியல் படுத்திருக்கிறாரு. இதுதான் அரசியல்னு சொல்றோம். இந்த திமுகவுக்காக நீங்க எது இந்த மாதிரி வழக்குகளை சந்திக்கிறதுக்கு அரசியல் தான் தப்பா?
எது அரசியல்னு சொல்றீங்க? இல்ல நான் தெளிவுக்காக கேட்டேன்.
இந்த மாதிரி களத்துல நின்னு மக்கள் பிரச்சனையை எதிர்கொள்றதுக்காக ஒண்ணுமே பண்ணாத விஷயத்துக்கு நீங்க வழக்கு போடுவீங்கன்னா சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்றோம். புரியுதுங்களா? மக்கள் பிரச்சனையை பேசி எத்தனையோ வழக்குகள் வாங்கியிருக்கோம். ஆனா ஒண்ணுமே பண்ணாததுக்கு தான் உங்களை மாதிரி இந்த கவர்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? ஸ்ரீமதிக்காக போராட்டம் பண்ணோம், எங்க மீது தான் வழக்கு போட்டீங்க. இது வரைக்கும் என்னாச்சு? ஓடி போன பிரின்சிபலுடைய பிள்ளைங்களை புடிச்சிட்டு வந்துட்டீங்களா? அதுக்கெல்லாம் துப்பு இருக்கா உங்களுக்கு? திராணி இருக்கா? இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? இன்னைக்கு முதல்வர் எழுதியிருக்கிறார், எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டாராம். விழுப்புரம் மாவட்டத்தில இருந்து ஒருத்தர் ஒரு ஓவிய புத்தகம் ஒன்று அனுப்பியிருந்தாராம். அவர் எழுதின கடிதத்தை படிக்கும் போதுதான் அவருக்கு தெரிஞ்சிச்சா திராவிடம் இந்த 75 ஆண்டுகள் வேர் விட்டு எப்படி போய்கிட்டு இருக்குன்றது. எப்படி இத்தனை நாள் எந்த கடிதமும் வரல அவருக்கு, இத்தனை நாள் எந்த புத்தகமும் படிக்கல.
சோ விஜய் சொன்னதுனால வருதா?
இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கடிதம் வருது, புத்தகம் வருது, இதையெல்லாம் படிக்கிறீங்களே. 14 நாள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்களே, அப்ப போய் கம்யூனிசத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, இதை எங்க போய் சொல்ல போறீங்க? 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன், 1% தான் இன்னும் நிறைவேற்றலன்னு சொல்லும் போது உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அண்ணன் சண்முகம் கம்யூனிஸ்டே கேட்டாரு, அந்த 1%தான் இது அவ்வளவும் வருதான்னு. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேப்பர்ல செய்தியா கொடுத்துட்டீங்க, 256 வாக்குறுதிகளை எங்களால நிறைவேற்ற முடியல, இவ்வளவுதான் எங்களால முடியும்னு. அப்ப நீங்க 505 தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன்னு சொல்லி தானே பணத்தை வாங்கியிருக்கீங்க. அப்ப இப்ப யார் பொய் சொல்ற, ஏமாத்துக்காரா இருக்கா, பொய்யும் புரட்டும் பண்ணக்கூடியது யாருன்னு தான் கேட்கிறோம்.
சரி, இப்போ திமுகவுடைய ஊழலை வந்து விஜய் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அவர்கிட்ட திமுகவினுடைய ஊழலை முறியடிக்கிறதுக்கோ இல்ல இவருடைய ஆட்சி வரும் பொழுது ஊழலே இல்லாம ஆட்சி செய்யறதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் அவர்கிட்ட இருக்கலாம், நிச்சயமாக இருக்கலாம்.
நிச்சயமா.
அதுதான் வந்து வைக்கப்படுது. இப்போ நம்ம நாட்டினுடைய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பாசிசம், மதசக்தி, சனாதானம். இப்போ திமுகவை ஏன் ஐடியாலஜிக்கல் பார்ட்டின்னு விஜய் அவர்களே சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து சனாதானத்தை பத்தி எல்லாம் வந்து பேசுறாங்க. இப்போ விஜய் அவர்கள் சனாதனத்தை பத்தி என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? இப்போ விஜய் அவர்கள் இந்த மாதிரியான மத ரீதியான, தீண்டாமை ரீதியான இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் முதலமைச்சர் ஆனாலே சரியாயிருமா, இல்ல அவருக்கு அதுக்காக என்னென்ன வழிமுறைகளை பண்ண போறாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாம் நிறைய இருக்கே.
அதாவது இங்க திருப்பியும் சொல்றேன், இது 75 ஆண்டுகளா திராவிடம் பேசிக்கிட்டு இருந்தவர்கள் இன்னைக்கு திராவிடம் பேசக்கூடியவர்களும் சனாதனவாதிகளா தான் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க பாசிச சிந்தனையோட தான் இன்னைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு, அதாவது உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க கொடுப்பீங்க, புரியுதுங்களா? ஆனால் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பீங்க. ஏன் வேற்று கிரகத்துல இருந்து வந்துட்டாங்களா?
சரி சார், திமுக இதெல்லாம் செய்யறாங்க, விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாருன்ற கேள்வி வருது இல்லையா?
அதை தான் சொல்றேன், அதை தான் பாசிசத்திற்கு எதிரானவர்னு சொல்றாரு.
அதான் எதிரானவர், இப்ப ஊழலுக்கும் எதிரானவர்னு சொல்றாரு. இப்ப ஊழலை எதிர்க்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உடைச்சு பேசுறாரு, இதெல்லாம் செய்யறாரு.
ஆமா.
அதுவுமே வந்து இன்னும் பேசலன்ற குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. ஆனா இப்போ திமுக வந்து ஊழல், இத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இதெல்லாம் வந்து முன்வைக்கிறாரு. இப்போ பாசிசத்துக்காக என்ன செய்ய போறாரு, இதுக்காக நான் இதெல்லாம் செய்வேன், இல்ல இதை முறியடிக்கிறதுக்கு என்கிட்ட மக்கள் அரசியல் வயப்படுத்தினாதானே அதை முறியடிக்க முடியும். அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து மக்கள் மைண்ட்ல ஊறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதெல்லாம் விஜய் எப்படி செய்ய போறாரு?
சிறுபான்மை சமூகத்துக்காக, சிறுபான்மை அதான் உங்களுடைய பாசிசவாதிகள் நீங்க சொல்லி உங்களோட எந்த நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைன்றதையும் வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
சிஎம் ஆனா அது சரியாயிருமா?
அப்போ உங்களோட அவர் எந்த இடத்துலையும் ஒத்து போகலன்னு சொல்லிட்டு தான் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரு சிஏஏ போராட்டத்து சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்தும் போது அதுக்கு எதிரானவராக தான் நிற்கிறாரு. வக்பு சட்டத்தை நீங்க கொண்டு வந்துட்டு நீங்க சட்டமன்றத்துல அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போதும் அதுல பங்கேற்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பா. நீங்க நீதிமன்றத்துக்கு போறீங்க, நீதிமன்றத்துக்கு போயிட்டு இன்னைக்கு அந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்கிறதுல திமுக நடத்தல, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் நடத்துது. மற்ற கட்சிகளும் இருக்கு, காங்கிரசும் இருக்கு, ஆனால் திமுக அதுக்காக வரல.
இப்ப இன்டெலெக்சுவலா இந்த மாதிரியான பேப்பர் சார்ந்த விஷயங்கள்ல தவெக வந்து கவனம் செலுத்துறாங்க. இப்ப திருப்பரங்குன்றம் மாதிரியான விஷயங்கள்லாம் அடிப்படை மக்களுக்கே வந்து ஒரு புரிதல் இல்லாம பிரச்சனை இல்ல, அது மக்களுடைய மைண்ட் செட்ல இது எங்க கோவில், எங்க கோவில் இருக்கிற இடத்துல நீங்க எப்படி இது வைப்பீங்க அப்படின்ற மாதிரி மக்களுக்குள்ளேயே வந்து மன ரீதியா ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன, அதை பத்தி எல்லாம் அப்ப பேசுவாரா? இந்த மாதிரி பல கேள்விகள் வருது.
அத பத்தியுமே பேசியிருக்கிறாரு. திருப்பரங்குன்ற விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் களம் இறக்கி இருக்கிறாங்க.
தொண்டர்கள் போயிருக்காங்க.
அந்த பிரச்சனைகள் வரும்போது யாருக்கு ஆதரவா நிக்க சொன்னாருன்றது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா? அப்போ இஸ்லாமியர்கள் ஓட்டை மட்டும்தான் குறி வைக்கிறாரான்னு அப்பதான் அவருக்கு கேள்வியே எழும்புச்சு. அதை பத்தியெல்லாம் அவர் எந்த கவலையும் படலை. நீங்க என்ன வேணா பேசுங்கன்னு. கடைசியா பேசின மீட்டிங்கா இருக்கட்டும், இரண்டாவது மாநாடா இருக்கட்டும், முதல் மாநாடா இருக்கட்டும், கட்சி ஆரம்பித்த முதல் விஷயமா இருக்கும், அவர் இஸ்லாமியர்கள் பக்கம் தான் தொடர்ச்சியா நின்றுட்டு இருக்கிறாரு.
சரி சார், இப்ப நீங்க சொல்றது போல தொண்டர்கள் நிக்கிறாங்க.
அப்ப அதுதான் பாசிசத்துக்கு எது?
இப்ப தொண்டர்கள் பேசுறதும் விஜய் அவர்கள் பேசுறதுக்கும் தாக்கம் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்றது கண்டிப்பா உங்களுக்கும் தெரியும்.
அவரு பேசுனதுனாலதான் தொண்டர்கள் அத்தனை பேரும் பேசுறாங்க.
அதுதான் சார், அது டைரக்டா தொண்டர்கள் விஜய் அவர்களே பேசினா இப்போ அலையாத்தி காடுகள்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை வந்து இவர் சொன்னதுக்கு அப்புறம் போய் பாக்குறாங்களா இல்லையா?
ஆமா,
அப்போ இந்த இடத்துல திருப்பரங்குன்றத்துக்கு விஜய் அவர்களே வந்து ஒரு விஷயம் முன்வைக்கும் போது அது மக்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய பேசும் பொருளா மாறுமா மாறாதா?
உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இப்போ நான் அன்னைக்கு ஏற்கனவே ஸ்வேதாக்கு இப்போ இல்ல,
அப்போ சேஃபர் ஜோனா வந்து ஒரு அரசியல் பண்றாருன்னு எடுத்துக்கலாமா?
அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? இங்க 75 ஆண்டுகளை நின்னு
என்ன சேஃப்டி சார்? மக்கள் மத்தியில வாக்கு சிதறடிச்சிடக் கூடாதுன்ற சேஃப்டின்னு சொல்ல வரீங்களா? என்ன சேஃப்டின்னு எதை சொல்றீங்க?
நீங்க அப்படி உங்களுடைய பார்வை அந்த மாதிரி குறுகிய பார்வையா இருக்கு. நிமிர்ந்து பாருங்க, நேர்கொண்ட பார்வையா பாருங்க.
நிமிர்ந்து பாக்குறோம் சார், நான் பாக்குறதுனாலதான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது.
இல்ல பாத்துருந்தா அந்த கேள்வியே வச்சிருக்க மாட்டீங்க.
இதுக்கு பதில் நீங்க சொல்லுங்க.
அதாவது இப்பவும் சொல்றேன், அந்தந்த பிரச்சனை அந்தந்த இடத்துக்கு போய் பேசுறாங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பேசுனதுக்கு ஸ்வேதா பேசுறதுக்கு தயாரா இருக்கா?
இல்ல இதெல்லாம் பேசுவாருன்னு எதிர்பார்க்கலாமான்ற ஒரு கேள்விதான். என்ன எந்த விஷயத்த சொல்றீங்க?
கிட்னியை திருடிட்டீங்கன்னு சொல்றீங்க, கிட்னியை திருடிட்டீங்க, அதுக்கு ஒரு குழுவை மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து நியமனம் பண்ணுது. நீங்களே தமிழக அரசு ஒரு குழுவை நியமனம் பண்றீங்க. ஆமா, ஆனா திருட்டு இல்ல முறைகேடுன்னு சொல்றீங்க. எப்படி ஒரு அலங்கார வார்த்தையை கொண்டு வந்துறீங்க? சரி, முறைகேடு, அதை நீ சீல் வச்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா
சம்பந்தப்பட்டவங்களை கைது செஞ்சிருக்கணுமா இல்லையா?
இது கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் தான், நாங்க அதை மறுக்கலையே சார்.
அப்ப கண்டிப்பா அடிங்க, தொடர்ச்சியா எழுதுங்க, சமயம்ல பேசுங்க, டிபேட் வைங்க, திமுக பண்ணிருக்கிறது இந்த மாதிரி விஷயம், மக்கள் விரோத போக்கு அப்படின்னு சொல்லுங்க.
கேள்வி கேட்டுட்டு தான் சார் இருக்கிறோம். அதையும்
அதை தான் சொல்றோம், அந்த கேள்வி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்றோம்.
இப்ப அதே தானே நாங்களும் கேட்கிறோம், அதே தான் நாங்க
கியூபாவினுடைய புரட்சியை பத்தி பேசினார்ல முதல்வர், கியூபாவினுடைய புரட்சியை பத்தி பேசினாரு, பெடல் காஸ்ட்ரோ பத்தி பேசினாரு, காரல் மார்க்ஸ பத்தி பேசுறாரு. ஒரு வரி தான் பேசுவாரு, அதுக்கு மேல பேச தெரியாது.
இதே நானும் கேட்கலாம் சார். இலங்கை பத்தின, இலங்கை ஈழத்தமிழர்களினுடைய பிரச்சனையை பத்தி விஜய் அவர்கள் ஒரு வரி தான் பேசினாரு.
யாரு அவர்?
அந்த இடத்துல பிரபாகரன் அவர்களுடைய பேரை கூட வந்து பெயரை, தலைவருடைய பெயரை கூட மென்ஷன் பண்ணலன்ற மாதிரியான இதெல்லாம் வைக்கிறாங்க.
உண்ணாவிரதம் இருந்ததும் திரைக்கலைஞர்கள்லயே உண்ணாவிரதம் இருந்தது அவர்தான் ஈழத்தமிழர்களுக்காக கடந்த காலங்கள்ல 2006 காலகட்டங்கள்ல. ஒத்துக்கிறீங்களா? எந்த நடிகர் பண்ணாங்க சொல்லுங்க? ரஜினி பண்ணாரா? விஜயகாந்த் பண்ணியிருப்பாரு. வேற யாரும் பண்ணல, அவர் இருந்தாரு இல்ல.
சரி சார், இப்ப நீங்க கருத்தை முன் வச்சீங்கன்னா இதையும் சொல்லணுமே.
இப்ப நீங்க சொன்ன அதே நாகப்பட்டனத்துல இலங்கை தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போது இந்திய மீனவர்கள்னு இப்ப பேசும்போது அதை கோடிட்டு காட்டுறாரு. நீங்க அன்னைக்கு இந்திய மீனவர்கள்னு சொல்ல தமிழக மீனவர்கள் தான் குறிப்பிட்டீங்க, எங்களை தனிச்சு தான் பாக்குறீங்க அப்படின்னு அந்த பக்கமா நிக்கிறாரு. இங்க பாருங்க, அவருக்கு அரசியல் எல்லாம்
இது ஆர்ஜே பாலாஜி அவருடைய திரைப்பட டைலாக்ல சொல்லிட்டாரு சார். இப்ப விஜய் அவர்கள் எதிர்பார்க்கிறது வேற இல்லையா?
யாரு வேணா, நான் என்ன கேட்கிறேன், அப்ப புதுசா ஒரு வார்த்தை வரை கொண்டு இன்னொரு வள்ளுவர் மாதிரி ஒரு ஆளை பறக்க வச்சு
வள்ளுவர் மாதிரி எல்லாம் நாங்க சொல்லல சார். இப்ப நீங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் கியூபா பத்தி ஒரு வரியில சொன்னாருன்னு சொன்னீங்கன்னா விஜய் அவர்களும் ஒரு வரியில என்ன ரெண்டு வரியில சொல்றாருன்னு அப்ப எடுத்துக்கலாமா? அப்ப இதுவும் அதுவும் சேம் தானே?
இல்ல அவருக்கு அதான் சொல்றேன். இங்க பாருங்க, எல்லா மாவட்டத்தினுடைய பிரச்சனையும் பேசுறாரு. என்ன இப்போ அதை பாதியிலே விட்டுட்டேன் பாருங்க. இந்த கிட்னி திருட்டுக்கு போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் விசாரணை குழு விசாரிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் போயிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் போய் ஸ்டே கேட்கிறாரு. இவ்வளவு முற்போக்குத்தனமான ஒரு அரசியல் பார்வை. அப்ப தன்னுடைய அமைச்சரை பாதுகாக்கணும், தன்னுடைய எம்எல்ஏக்களை பாதுகாக்கணும். அப்ப இன்னும் அப்ப அதுல எத்தனாயிரம் கோடி ஊழல் நடந்தது, எத்தனை பேருனுடைய வாழ்க்கை பறி போனது, எத்தனை அப்பாவிகள்கிட்ட இருந்து அது அவங்களுக்கே அறியாம எடுக்கப்பட்டதுன்ற ஒரு கேள்வி எல்லாம் எழும்புதா இல்லையா?
சரி, இப்ப மக்கள் அதை வந்து உன்னிச்சு பாத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா,
மக்கள் அதுக்கான ஒரு அவங்க எதை எப்படி வந்து கையாளணுமோ அதை கையாளுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கும்.
எப்படி கையாளுவாங்கன்றதையும் நான் சொல்றேன். 2026 தலைவர் தளபதி அவர்களை மக்களுடைய முதல்வரா அதுக்கு கொண்டு வந்துதான் இதை போன்ற அயோக்கியர்களுக்கு தக்க தண்டனையும் பாடமும் கொடுப்பாங்க.
ஓகே சார், இப்ப இறுதியா ஒரு கேள்வி. விஜய் அவர்கள் இன்னும் சுற்றுப்பயணம் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. சோ எல்லா சுற்றுப்பயணத்திலையும் ரொம்ப மேம்போக்கா பேசுறாருன்ற விமர்சனம் வைக்கப்படுது. அதே மாதிரி இருக்குமா, இல்லைன்னா அவங்க விமர்சனத்துக்கு ஏத்த மாதிரி இருக்குமா, இல்ல இன்னும் கோரா பேசுவாருன்னு எதிர்பார்க்கலாமா?
முதல்ல பேசுனதுக்கு பதில் கொடுங்க, புரியுதுங்களா? கோரா பேசுறாரு, ஃபுல் டெப்த்ல பேசல, மேலோட்டமா கடந்து போறாரு, கிளவுடு மாதிரி போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம். இது வந்து மையம் கொண்ட புயலா இல்ல சாதாரண ஒரு கிளவுடு மேகம் வந்து கடந்து போற மாதிரியா, இல்ல மையம் கொண்ட புயலா அடிச்சு ஒட்டு மொத்தத்தையும் இந்த சுனாமி போல உங்களை காலி பண்ண வந்திருக்கான்றதான் அப்புறம் பார்க்கணும், புரியுதுங்களா?
சரி.
இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலயும் போறதை வச்சுக்கிட்டு அந்த முதலமைச்சர் கதறிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? ஒட்டு மொத்த கூட்டமும் இன்னைக்கு கதறீங்க. அவர் எங்க போயிட்டு வந்தாலும் ஒரு நாள் உடனே மறுநாள் அங்க மேடையை போடுறீங்க, அதை பண்றீங்க, நாங்க கூட்டம் இவ்வளவு இருக்கு. இத்தனை ஆண்டுகள் கூட்டம் கூட்டம்னு சொல்லவே இல்லையே திமுகக்கு. நாங்க போற இடம்லாம் இவ்வளவு கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னு சொல்லவே இல்லையே. முதல் முறையா கதறீங்களே, உங்களுடைய கதறல் சத்தம் எல்லா இடத்துலயும் கேட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ சேலம் இல்ல கரூர்னு ரூட்டை மாத்தி இருக்கிறாங்க.
தலைவர்
கரூரை பொறுத்த வரைக்கும் இப்பதான் வந்து திமுக தங்களுடைய முப்பெரும் விழா நடத்தியிருந்தாங்க.
சொல்லுங்க, கோட்டை திமுக கோட்டைன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல முப்பெரும் விழா நடத்தி, நான் கோட்டைன்னு சொல்ல, முப்பெரும் விழா நடத்தி இருக்கிறாங்க.
இல்ல அவங்க சொல்லுவாங்கன்ற உங்களை மீன்ஸ் ஸ்வேதாவை நான் மீன் பண்ணல, திமுகவை சொல்றேன்.
ஓகே. ஓகே.
திருச்சி வந்து மலைக்கோட்டை, அது இவருடைய கோட்டை, இவர் எல்லாம் என்ன குறுநிற மல்லர்கள்னு சொல்லிட்டாரு. இங்க நான் பொன்முடி, அங்க நான் துரைமுருகன், இங்க நான் இவரு ஏவா வேலு, அந்த பக்கம் நான் அவரு, இந்த பக்கம் அன்பில் மகேஷ், நேரு, எல்லாரும் ஒரு ஒரு கோட்டையை வச்சிருக்கிறாங்க. கீதா ஜீவன் ஒரு கோட்டையை வச்சிருக்கிறாங்க. என்ன, அந்த கோட்டையில தான் மிகப்பெரிய ஓட்டை விழுந்துருச்சு. ஏன்னா அடிச்சு நொறுக்கிறதுக்கு தான் வராரு, தயாரா இருந்துக்கங்கன்னு சொல்றேன்.
ஓகே சார், விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் பத்தி நல்ல விஷயங்கள் பேசுனீங்க. வரக்கூடிய சுற்றுப்பயணங்கள்ல என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் பேச போறாரு, அதை பத்தி நம்மளும் விவாதிப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.